ஒரு மறையுரைன்னா எப்படி இருக்கணும் தெரியுமா? ஒண்ணு, மனசை உடைக்கணும். அப்படி இல்லையா? உடைஞ்ச மனச ஒட்டிக்கணும். அதற்கு பேர் தாங்க உண்மையான மறையுரை. இன்னைக்கு இயேசு ஆண்டவர் நற்செய்தியில போதிச்சது அப்பேற்பட்ட ஒரு மறையுரை தான். இல்லாட்டி நல்லா யோசிச்சு பாருங்க, ராத்திரி பூரா கடல்ல கடந்து எந்த ஒரு மீன்பாடும் கிடைக்கல, வந்து களைப்போடு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல இயேசு கேட்கிறாரு, பேதுரு படகை கொஞ்சம் கொடுக்குறியா? நான் படகுல உட்கார்ந்து இருந்து பிரீச் பண்ணிக்கணும், போதிக்கணும், மறையுறை பண்ணிக்கணும். இப்போ பேதுருக்கு எப்படி இருந்திருக்கும்? நானே ரொம்ப டயர்டா இருக்கிறேன், இவர் வேற படகை கேட்கிறாரு. சரி, இவர் எப்ப போதிச்சு எப்ப ஜனங்கள் எல்லாம் இவரை விட்டு கிளம்பி போய் அதுக்கப்புறமா தானே நான் படகை கட்டிட்டேன் வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்க முடியும். எவ்வளவு வேதனையாக இருந்திருக்கும். இருந்தாலும் சரி, இயேசு குறிச்சு அவர் அங்கங்கே கேள்விப்பட்டு இருக்க கூட இல்லையா? அவர் போதிச்சா அற்புதம் நடக்கும், அவருடைய போதனையில அப்படி ஒரு கவர்ச்சி இருக்கு, இதெல்லாம் அவரும் கேட்டிருக்க கூட இல்லையா? அப்படி கேட்டுக்கிட்டபடியால அவருக்கு இன்னைக்கு ஒரு வாய்ப்பு இவரை நேருக்கு நேரா பார்ப்பதற்கு, அதுவும் தன்னுடைய படகுக்குள்ளேயே உட்கார்ந்து இருந்து அவர் பிரீச் பண்ணிக்க போறாராம். அத இவர் விருப்பத்தோடோ இல்லையோ, சமயத்துல கட்டாயத்தில் கூட இருந்திருக்கலாம் இல்லையா? ஆனாலும் எப்படியோ இவர் கேட்டுக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கு இல்லையா? அந்த நிலையில உட்கார்ந்துக்கிட்டு அவர் கேட்டுக்கிட்டு இருக்கிறார். இப்போ பிரசங்கம் முடிஞ்சது. அந்த பிரசங்கத்தினுடைய தன்மை எப்படி இருந்தது, அதனுடைய தாக்கம் எப்படி இருந்தது என்பதை வெளிப்படுத்தும் முகமாகத்தான் நற்செய்தியாளர் இப்படி இந்த காரியத்தை எழுதுகிறார். அதாவது பிரசங்கத்தை அவர் என்ன மனநிலையில கேட்டார் அப்படின்னு தெரியாது, ஆனா அந்த மனதையே ஒரு நிலைப்படுத்தும் அளவுக்கு, அதாவது பேதுருவானவர் ராத்திரி பூரா கஷ்டப்பட்டுக்கிட்டு இப்ப சோர்ந்து போய் இருக்கிறார் இல்லையா? அந்த சோர்ந்து போய் இருக்கிற நிலையில அவரது மனசு உடைஞ்ச நிலையில தானே அவர் இருந்திருக்க கூடும். அந்த உடைஞ்ச நிலையில இருந்திருக்கக்கூடிய பேதுருவானவருடைய மனநிலையை கூட ஒண்ணுபடுத்தி இந்த மனுஷன் உண்மையாகவே பேசுனா அந்த வார்த்தையில ஒரு கவர்ச்சி இருக்கத்தான் ஐயா செய்யும். அப்படி ஒரு கம்பீரமான பிரசங்கம் ஐயா அப்படின்னு எண்ணிக்கொள்ளக்கூடிய அளவுல அவருடைய மனசு பக்குவப்பட்டு போனபடியால தான் இயேசு என்ன சொன்னாலும் நான் செய்வேன் அப்படி என்கிற நிலைக்கு அவர் வந்தாரு. அப்படி வந்தபடியால் தான் நற்செய்தியாளன் இப்படி சொல்லுகின்றான், இயேசு ஆண்டவர் சொன்ன பொழுது ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போய் உன்னுடைய வலை போடு அப்படின்னு சொன்னதும் அவர் உடனே பண்ணார் அப்படின்னு சொல்லி.
உடைஞ்சு போயிருந்த மனசை கூட நம்பிக்கையினால் ஒட்ட வச்சு அற்புதத்தை காண செய்தது இயேசுவினது வல்லமை. அப்போ அந்த வல்லமை இன்னைக்கு காணாம போயிட்டா என்ன? இல்லைங்க. அவரது வல்லமை அன்னைக்கு எவ்வளவுக்கு உண்மையாக இருந்ததோ அதே அளவுக்கு இன்னைக்கும் உண்மையாகவே இருக்கிறது. ஏன்னா அவர் நேத்தைக்கும் சரி, இன்னைக்கும் சரி, என்றென்றைக்கும் சரி மாறாமலே இருக்கக்கூடிய தெய்வம். அப்பேற்பட்ட தெய்வம் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என்னுடைய மறையுரை உன்னுடைய வாழ்க்கையில் உடைந்து போன உன்னுடைய உள்ளத்தை ஒட்ட வைக்கும். அல்லது ஒரு வேளையில வாழ்க்கையின் சூழ்நிலையினால் நீ இருமாப்போடு இருக்கிறாயா? என்னுடைய செய்தியை கேட்கக்கூடாது அப்படின்னு இருக்கிறாயா? நீ கர்வத்தோடு இருக்கிறாயா? வாழ்க்கைய உன் இஷ்டத்துக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிறாயா? எதை குறிச்சும் பயப்படாம உன் இஷ்டம் போல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாயா? அப்பேற்பட்ட உன்னுடைய வாழ்க்கை முறையை அதற்கு உன்னை அப்படியே இட்டு கொண்டு போகுதே அந்த மனநிலை, அந்த மனநிலையை நான் உடைக்கும் அளவுக்கு என்னுடைய செய்தி உன் வாழ்க்கையில் இருக்கும் என்று சொல்லுகிறார். எனவே அன்பின் உள்ளங்களை, இயேசு ஆண்டவரை நாம மனசார ஏற்றுக்கொள்வோமாக இருந்தார் அவரது வார்த்தைகளை கேட்டுக்கொள்வோம். நற்செய்தி மூலமாக அவருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொள்வோம். சமயங்கள்ல பைபிள்ல தொடக்க நூல்ல இருந்து திருவெளிப்பாடு வரைக்கும் நாம அப்படியே வாசிச்சாதான் நமக்கு ஆண்டவரது வார்த்தைகள் புரியும் அப்படின்லாம் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு எல்லாராலையும் அப்படி படிச்சுக்க முடியாது. ஏதோ நமக்கு நேரம் கிடைக்கும் பொழுது அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு 2 வரிகளாவது, 2 அதிகாரம் கிடையாது, 2 வசனங்களாவது நாம படிச்சுப்போமே. அப்படி படிக்கின்ற பொழுது இயேசுவின் வார்த்தைகளுக்கு இருக்கக்கூடிய வல்லமை நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஒருவேளை அடுத்தவர்களால் நம்முடைய வாழ்க்கை உடைக்கப்பட்டிருந்தால் உடைந்து போயிருக்கக்கூடிய வாழ்க்கையை அவர் ஒட்ட வைப்பார். அல்லது உடைக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிக்கொண்டு நாம் ரொம்ப கர்வத்தோடு இருப்போமாக இருந்தால் அவருடைய வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையை உடைத்து நம்மையும் இன்னும் நல்லவர்களாக வாழ வைக்கும். இதை நம்பினால் நாமும் வேதத்தை எடுத்து வாசிப்போம். வாழ்க்கையில் ஆசீர் என்னும் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்வோம். ஆமென்.